அல்லாஹ் அருள் செய்வானாக. சுவர்க்கத்திலே பேத்தி இப்ப எல்லாம் முடிஞ்ச அவரு இப்ப அங்க பேத்தெல்லாம் முடிஞ்ச இப்ப கூட்டாளி மாதிரி தேவைப்படுவாங்க. இப்ப யார் வேணும்? யார் வேணும்? கூட்டாளி மார். நூறு அடி போறதுக்கு இங்கே போகணும்னா வீட்டிலே இருந்து நீ கேளதே. சுவர்க்கத்திலே அந்த நோய்க்கு மேல இருக்கும். கொஞ்சம் வெளியே போகணும் ஃப்ரெண்ட்ஸ் மாரோட சேர்ந்து கொண்டு. அப்ப அங்க போய் தொத்தனை ஒத்தனை தேடுவார். ஒத்தனை இவன் எங்கேயோ தெரியனா அடிச்சு பாப்போம் வாட்ஸ்அப்ல. சரி அடிச்சு பார்த்தா அவரோட வாட்ஸ்அப் நரகத்தில் ரிங் ஆகுது. கூட்டாளி எங்க? நரகத்துல. இவருக்கு ஃபுல் அப்செட். ஹதீஸ் இதா, குரான் இது குரான். இப்ப ஃபுல் அப்செட் இவருக்கு. மலக்கு மாறு அல்லாஹ் கேட்ப என்ன விஷயம் உண்டு? அல்லாஹ்க்கு தெரியும். ஆனா அல்லாஹ் கேட்க என்ன விஷயம்? இல்லை, என்ன கூட்டாளி ஒருத்தர் எங்க அவரை காணும் ஒரு நரகத்துல. பின்ன என்னை அங்கே அனுப்பிடு, நான் அங்கே போய்த்துட்டேன். இதான் கூட்டாளியா? எங்க அனுப்பி நாங்க போய்த்து அவன் இல்லாத சுருக்கமா? அல்லாஹ் சொல்லுவான், அவன் இங்க கொன்றுவோம். இப்ப மலக்குமார் போய் அவனை கொன்றுவாங்க. அப்ப மத்த ஆக்கள் கேட்பாங்க, இது என்ன நீதிமன்றத்துல வித்தியாசமா இவருக்கு என்ன, இவர் இவரை விட மோசமா? சொல்லுவாங்க, இல்ல இல்ல, இவருக்கு நல்ல ஒரு கூட்டாளி சுரத்தில் இருக்கிறார், அவருடைய அவருடைய ஸ்பான்சர்ஷிப்ல எங்க போறாரு இவரு? அப்பதான் நரகவா சொல்லுவாங்க, மாலனா மின் ஷஃபீஇன் வலா சதீகின் மின் ஹமீம். எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கூட்டாளியாவது இல்லையாப்பா எங்களை ஸ்பான்சர் பண்றதுக்கு, எங்களை ஸ்பான்சர் பண்ணி எடுக்கிறதுக்கு நல்ல கூட்டாளி உண்டாவது இல்லையா? குறைஞ்சபட்சம் அப்படிப்பட்ட கூட்டாளி மாதிரியாவது தேடிக்கோங்க. எத்தனையோ பேர் கூட்டாளியுடைய ஸ்பான்சர்ஷிப்ல கனடா போயிட்டாங்க. எத்தனையோ பேர் கூட்டாளி மாதிரியுடைய ஸ்பான்சர்ஷிப்ல எங்க போயிட்டாங்க? அப்ரோடு போயிட்டாங்க. ஸ்பான்சர்ஷிப் கூட்டாளி மாட ஸ்பான்சர்ஷிப்ல சொர்க்கம் போகும் இன்ஷா அல்லாஹ். நல்ல கூட்டாளி, நல்ல கூட்டாளி மாஷா அல்லாஹ்.